Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு பேலஸ்ன்னு சொல்கிறோம். ராஜாராணி காலத்துலலாம் எப்படி இருந்தாங்க, அதே மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பேலஸில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து நம்மளுக்காக நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக. நம்மளுக்கு இந்த சார் நல்லாவே தெரியும், மிஸ்டர் விகேபி நாராயண் சார். ஏன்னா இவங்க நம்ம நிறைய கோயிலில் வந்து இவங்க நிறைய சேவைகள் செய்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஏரியாவில் வந்து well known personality, very hard working man சொல்ல போனோம்னா நம்ம சாரை நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு intelligent hard working man in this area. So நம்ம சாரோட ஒரு கிராண்ட் ஓப்பனிங் இந்த பேலஸில் தான். We are also one among them in this happy ceremony. So we are very very happy to see this here friends. So நான் இந்த பேலஸ் இன்னைக்கு நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். உண்மையிலேயே நீங்கள் வந்து வேறு வந்து அப்ராட் போகணும், இல்லை வேறு சிட்டிக்கு போகணும், வேறு ஸ்டேட்டுக்கு போகணுன்ற there is no need at all. நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனு, உங்கள் வீட்டில் என்ன விதமான ஒரு கிராண்ட் ஈவெண்ட்ஸ் நடக்க போதும், so you can book here before one or two months. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு சார் கிட்ட கேட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். So we are at the entrance right now. இந்த என்ட்ரன்ஸில் முதல்ல முதல்ல நம்ம பிள்ளையாரை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓவரால் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால தான் நம்ம வெளியில் போகல. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கே நிறைய பேனர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பேனர்ஸ் எல்லாமே வந்து நிறைய நிறைய தலைவர்கள் இங்கே வந்திருக்காங்க. சாரோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இத்தனை வருஷ காலம் இந்த பில்டிங்ஸ் ஒர்க் பண்ணவங்க, இவங்க எல்லாருமே ஃபேமிலியோடு வந்து இன்றைக்கி நம்ம இந்த கிராண்ட் ஓப்பனிங்கில் இருந்துகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே பார்த்தோன்னா இங்கே நிறையா ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் நடந்துகிட்ருக்கு. ஐஸ்கிரீம் வந்து எல்லாருக்குமே இந்த கீழே ஹாய் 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 ஹாய், உண்மையிலே வெரி பியூட்டிஃபுல், என்ன சொல்கிறது, பியூட்டிஃபுல் லேடி சொல்லலாமா? Only beauty beauty always she's eighteen years. So நான் இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. The way she is dressing, the way she is carried out herself, she is very very confident and all the best. Say hi hi hi. நான் அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நம்ம கூட யூடியூப் நிறைய எடுங்க எடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் இந்த ஓப்பனிங்கில் வந்து தான் நமக்கு யூடியூப் எடுக்கணும்னு இருந்திருக்கு போல. ரொம்ப சந்தோஷம். கடைக்காக தனியாக எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த நல்ல நேரத்தை நான் முருகன்னாக்கும் நான் thanks சொல்கிறேன். Thank you so much. பாப்பா பேர் சொல்லுங்க. உங்கள் பாப்பா பேர்? அனுஷியா. அனுஷியாக்கா நம்ம thanks சொல்கிறோம். தேங்க்யூக்கா. அடுத்து நம்ம பார்த்தோன்னா இங்கே ஐஸ்கிரீம்க்கு அப்புறம் இங்கே நிறைய பழங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே அன்னாசி பழம், அதுக்கப்புறம் மேங்கோ, என்ன பழம்ப்பா இது? இரணி பழம், அதுக்கப்புறம் தர்பீஸு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பானிபூரி. ரொம்ப ரொம்ப செமையான டேஸ்ட்டு. இந்த தம்பிக்கு நம்ம thanks சொல்கிறோம். And also I would like to thank he too. Thank you so much. Such a wonderful job they are doing. ஏன்னா இங்கே வரும்போது குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து they got so much impressed and interested to have only these kind of items than the breakfast and the lunch. So இங்கே நம்ம பார்க்க போனோம்னா இங்கே பானிபூரி இருக்குது, my favourite.
அதே மாதிரி இங்கே பானிபூரிக்கு மசாலா ரெசிபி நான் நிச்சயமாக நான் அடுத்த இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you so much தம்பி. அதே மாதிரி இங்கே வந்து சாட் மசாலாக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே சாட் மசாலா இங்கே ரெடியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே காய்கறிலாம் இருக்குது. இப்போ மட்டும் டைம் கிடச்சதுன்னா ஒரு ரெசிபி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் எப்படி போடலான்னு. So we all together here for the ceremony. Happy grand opening Jayanthi Narayan Palace here. So இது வந்து கிரவுண்டில் இப்போ நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேலே போக போகிறோம். படிக்கட்டு வழியாக போகலாம். லிஃப்ட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. So let us see. So friends, இந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு ஃப்ளோர் வந்து there is lift available here. So நம்ம டூ ஃப்ளோர்ஸ் வந்து வேணும்னா நம்ம லிஃப்ட்டில் போய்க்கலாம். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன், வாங்கம்மா, நான் என்ன பண்ண போகிறேன்னா.